வணக்கம். ஒலிபெருக்கியும் மக்களின் அடிப்படை உரிமையும் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் என்ற தொடர் வீடியோவில் பகுதி 2இல் அரசியலமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் முகப்புரையை பற்றி பார்த்துருக்கோம். அதில் ஈக்குவாலிட்டி அப்படின்னு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்காங்க. அந்த ஈக்குவாலிட்டி அப்படின்றது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்தெந்த ஆர்டிக்கல் எல்லாம் மக்களுக்கு கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பார்ட் 3 ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் ஆர்டிக்கல் 14லிருந்து 18 வரை Rights to equality என்பதை பேசுது. இதில் ஆர்டிக்கல் 14 என்ன சொல்லுதுன்னா, ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா, சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம். பொருளாதார, அரசியல், சமுதாய வேறுபாடுகள் எதுவும் இல்லாமல் சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம் என்று ஆர்டிகல் 14 சொல்லுது. ஆர்டிகல் 15 என்ன சொல்லுதுன்னா, Prohibition of discrimination on grounds of religion, race, caste, sex or place of birth. ஒரு மனிதன் ரிலீஜியன், மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் ஆகிய காரணங்களை வைத்து வேற்றுமை காட்டுவதற்கு தடை என ஆர்டிக்கல் 15 சொல்லுது. ஆர்டிக்கல் 16 என்ன சொல்லுதுன்னா, Equality of opportunity in matters of public employment, பொது வேலை அமர்த்தங்கள் தொடர்பாக சமன்மையான வாய்ப்பு நலம் வழங்கப்பட வேண்டும். ஒரு பப்ளிக் சர்வெண்ட் தேர்வு வருது அப்படின்னா அனைவருக்கும் சமமான வாய்ப்பு நலம் வழங்கப்பட வேண்டும், ஈக்குவலாக வழங்கணும்னு ஆர்டிக்கல் 16 சொல்லுது. ஆர்டிக்கல் 17 என்ன சொல்லுதுன்னா, அபாலிஷன் ஆஃப் அன்டச்சபிலிட்டி, தீண்டாமை என்பது ஒழிக்கப்பட்டு இருக்கிறது. தீண்டாமையை யாரேனும் கடைபிடித்தால் அவர்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆர்டிக்கல் 17 சொல்லுது. ஆர்டிக்கல் 18 அபாலிஷன் ஆஃப் டைட்டில்ஸ், விருது பட்டங்கள் ஒழிப்பு அப்படின்றதுல ஆர்டிக்கல் 18 சொல்லுது. இவையெல்லாம் சமன்மைக்கான உரிமை, ஒவ்வொரு மனிதனையும் சமமாக நடத்துவதற்கு கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதைத்தான் ஈக்குவாலிட்டி என பிரியாம்பிளில் சொல்லப்பட்டிருக்குன்னு இந்த ஆர்டிக்கல் எல்லாம் சொல்கிறது.